காடானாலும் மேடானாலும் கடந்து சென்றிடுவோம். பாடானாலும் பாடி செல்வோம் பரவச உடனே. இயேசு பரன் தாம் நம்முடனே. ஆம், வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வு நாயகனே,
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 45 இறைவார்த்தை 2. நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன்.
வாழ்வு நாயகனே, நம் தாழ்வு தாயகனே.
அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய வாழ்வில் நிறைய காரியங்கள் முடிவுக்கு வராமல் இருக்கின்றது.
வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வு நாயகனே.
நம்முடைய வாழ்வில் நிறைய காரியங்கள் கோணலாக இருக்கின்றன. நம்மால் அதை சீர் செய்ய முடியவில்லை. எதுவுமே தீர்வுக்கு வராதபடி நிலுவையாக நின்று கொண்டிருக்கின்றது. ஆண்டவர் சொல்லும் வார்த்தை இதுதான்: இவை அனைத்தையும் நான் சரிசமமாக மாற்றி தருவேன். உன் மன விருப்பத்தின்படி அந்த முடிவுகளை ஏற்படுத்துவேன். எல்லாவற்றுக்கும் தீர்வுகளை கொடுப்பேன். நீ அறியாதது என்று நினைக்கக்கூடிய பல காரியத்தை உனக்கு வெளிப்படுத்தி அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தீர்வுகள் அனைத்தையும் செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் வார்த்தை கொடுக்கின்றார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வை தொடர்ந்து பயணிப்போம்.
பரதேச பிரயாணிகளே, பரதேச பிரயாணிகளே, நாம் வாழும் பாரினிலே பரமானந்தத்தோடே செல்வோம் பரமன் நாட்டினிற்கே.
ஆமேன். God bless you.
இயேசு பரன் தம் வீட்டினிற்கே. ஆ.